பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். பேஜ் நம்பர் இருபது, ஹதீஸ் துஆக்கள், அதியத்துல் ஹதீஸ், ஹதீஸ் துஆக்களை குறித்து பார்க்க போகிறோம். இதில் பாடம் பதினொன்று, பிறரை வழி அனுப்பும் போது ஓதும் துஆ. ஹஸ்ரத் சாலிம் ரதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள், ஹஸ்ரத் அப்துல்லா இப்னு உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், உமர் அலி அல்லாஹ் அன்ஹு அவர்கள், இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பயணம் புறப்படும் எவரையாவது கண்டால் அவரிடம் எனக்கு நெருக்கமாக வந்து நில்லுங்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களை வழி அனுப்புவதைப் போல் நானும் உங்களை வழி அனுப்புகிறேன் என்று கூறிவிட்டு பின்வரும் துஆவை ஓதுவார்கள். அஸ்தௌதிஉல்லாஹ தீனக வ அமானதக வ ஹவாதீம அமலிக. உமது மார்க்கத்தையும் உமது நண்பகத்தன்மையையும் உம்முடைய செயல்பாடுகளின் இறுதி முடிவுகளையும் பாதுகாக்குமாறு அல்லாஹ்விடம் கோருகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அற்புதமான ஒரு வழிகாட்டுதலை நமக்கு ஒரு துஆவோடு இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லிக் கொடுக்குறாங்க. இதுல ஹஸ்ரத் சாலிம் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் பார்த்தீங்கன்னா இவர் ஒரு தாபிஈ. இந்த தாபிஈ யார்கிட்ட இருந்து கத்துக்கிட்டாங்க? சஹாபிட்ட இருந்து கத்துக்கிட்டாங்க. அந்த சஹாபி யாரு? இப்னு உமர். அந்த இப்னு உமர் யார்கிட்ட இருந்து கத்துக்கிட்டாங்க? ரசூலுல்லாட்ட இருந்து கத்துக்கிட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல இருந்து கற்றுக்கொண்டார்கள். ரசூலுல்லாவுடைய அழகான சுன்னத்தில் இதுவும் ஒன்று. நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா, விருந்தாளிகளை வழி அனுப்பக்கூடிய அந்த நேரத்துல கூட வீட்டு வாசல் வர அந்த விருந்தாளிகள் என்ன செய்வாங்களா, வந்து வழி அனுப்புவாங்களா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத். அந்த அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுன்னத்தை பின்பற்றி, சுன்னத்துகளை சஹாபாக்கள் பின்பற்றி இருக்கிறாங்க. அதுல இப்னு உமர் சொல்றாங்க, எனக்கு நெருக்கமா வந்து நில்லுங்க, யாராவது அவங்ககிட்ட வந்து பயணம் புறப்பட எவரையாவது கண்டால் அவங்க என்ன செய்வாங்க, சொல்லுவாங்க. சொல்லி எங்களை வழி அனுப்புவதை போல ரசூல்லா எங்களை எப்படி வழி அனுப்புனாங்களோ நானும் உங்களை வழி அனுப்புகிறேன். ரசூல்லா எல்லை வரைக்கும் போவாங்களாம், நாம வீட்டு வரைக்கும் போறோங்கிறோம் அப்படின்ட்டு நம்ம பாஷையில பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் என்ன செய்றாங்க, ஆஹ் எல்லை வரைக்கும். முஆத் இப்னு சஅத் இப்னு முஆத் சொன்னாங்கல்ல, வழி அனுப்புற யா முஆத் அப்படின்னு சொல்லி அவங்க ஒட்டகத்துல முஆத் இருக்கிறாங்க. ரசூல்லா ஒட்டகத்துடைய கடிவாளத்தை பிடிச்சு கொண்டு அவ்வளவு விஷயங்கள் சொல்லிட்டு போறாங்களாம். நீங்க ஒரு பதவிக்கு போறீங்க, இறையச்சத்தை கட்டு சாதமா எடுத்துக்கோங்க, நீதியா நடந்துக்கோங்க அப்படின்னு நிறைய விஷயங்கள் முஆதுக்கு அட்வைஸா சொல்லி கொண்டு போறாங்க அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். சரி, இந்த துஆவை எப்படி வாசிக்கணும் சொல்லுங்க, திரும்ப சொல்லுங்க. அஸ்தௌதிஉல்லாஹ தீனக வ அமானத்தக வ ஹவாதீம அமலிக. என்ன அர்த்தம்? அஸ்தௌதிஉ அப்படின்னா நான் கோருகிறேன். கோருகிறேன்னா என்ன அர்த்தம் தமிழ்ல? இன்னொன்னு வரும், பாதுகாப்பு கோருகிறேன், அதான். அப்ப பாதுகாப்பு தேடுகிறேன்.
போது விடை பெறும் போதெல்லாம் ஒரு துவா வந்துச்சு.
அஸ்தௌதிஉல்லாஹ். ஆ சரி, ஓகே. ஏன்னா இதுல ஆத, அதாவது இஸ்தௌதஅ அஊது அப்படிங்கிறதுல இருந்து தான் இது வருது. அஸ்தௌதிஉல்லாஹ.
அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு.
நான் பாதுகாப்பு.
இல்லை இல்லை பாதுகாப்புங்கிறத விட உதவி தேடுகிறேன் தான் இதுக்கு சரியான இது. இந்த இடத்துல உதவி தான் கரெக்டான இருக்கும். இது ஆத கிடையாது, இது வேற வினைச்சொல். இஸ்தௌதஅ அப்படிங்கிறதா அசல் வினைச்சொல். இதுக்கு வந்து
அஸ்தௌதிஉனா நான் உதவி தேடுகிறேன்.
நான் உதவி தேடுகிறேன், சரியா? தன்னிலையை குறிக்கிறது. அஸ்தௌதிஉ யாரிடத்துல? அல்லாஹ். அஸ்தௌதிஉல்லாஹ அல்லாஹ்விடத்தில் நான் உதவி தேடுகிறேன். தீனக உன்னுடைய மார்க்கத்திற்காகவும், வ அமானத்தக்க உனது நம்பிக்கை நண்பகத்தன்மையையும், வ ஹவாத்தீம இறுதி முடிவு, ஹாத்தீம்னு வருதா, ஹாத்தமுன் நபின்னு வருதா, அதுல இருந்து வருது ஹவாத்தீம. அமலிக்க அப்படின்னா உன்னுடைய அமல் என்றால் செயல்பாடு, உனது செயல்பாடுகளின் இறுதி முடிவுகளையும் அல்லாஹ் முடிவுகளை குறித்தும் அல்லாஹ்விடம் நான் உதவி தேடுகிறேன். உன்னுடைய நம்பகத்தன்மை அமானத், ஹவாத்தீம முடிவு, அமலினா உன்னுடைய செயல்களின் இறுதி முடிவு, முடிவுகளை குறித்தும் பாதுகாக்குமாறு அல்லாஹ்விடம் நான் உதவி தேடுகிறேன். மறுபடி சொல்றேன். அஸ்தௌதி உல்லாஹ அல்லாஹ்விடம் நான் உதவி தேடுகிறேன். தீனக்க உனது மார்க்கத்திற்காகவும், வ அமானத்தக்க உனது நம்பகத்தன்மைக்காகவும், வ ஹவாத்தீம அமலிக்க வ ஹவாத்தீம இறுதி முடிவுகளுக்காகவும். எந்த இறுதி முடிவு? அமலிக்க உன்னுடைய செயல்களின், க கன் வருதா, அது வந்து உன்னுடைய எதிரில் இருக்க எதிரில் இருக்கிறவங்கள சொல்றது, புரியுதா? எதிரில் இருக்கிறவங்க. இப்போ உதாரணமா ஜஸாக்க அப்படின்னு சொல்றோமா, ஜஸாக்க அல்லா அப்படின்னு சொல்றாமா, ஜஸாக்கில்லா அப்படின்னு சொல்றாமா, அதே போலதான். சரி, அல்லாஹ்விடம் பா பாதுகாக்குமாறு உதவி தேடுகிறேன் அப்படிங்கிறது இதனுடைய அர்த்தம். ம் உன்னுடைய செயல், அமல் என்றால் செயல், செயல் உன்னுடைய அமலின் இறுதியா இறுதி முடிவுகளை குறித்தும், உனது அமானத்தை குறித்தும், நம்பகத்தன்மையை குறித்தும், உனது மார்க்கத்தை குறித்தும் அல்லாஹ்விடம் நான் உதவி தேடுகிறேன். சரியா? சரி, இதுல இதனுடைய பொருள் என்ன? என்னது உனது மார்க்கம், உனது நம்பகத்தன்மை? ஒரு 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 பிரயாணத்துக்கு போறவங்கள்ட்ட இதுக்கும் அதுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு கேட்டா, நம்ம இதுக்கு முன்னாடி அந்த வாகனத்தில் ஏற ஏறக்கூடிய துவாக்கள்ல விளக்கம் சொல்லும்போது இதை சொன்னோம். முதல்ல உனது மார்க்கம். மார்க்கம் என்பது வந்து நீ எந்த உலகத்துல எந்த நாட்டுக்கு பயணம் செஞ்சாலும் உனது மார்க்கம் இஸ்லாம் மார்க்கம் தான். அந்த மார்க்கத்துல இருந்து நீ இது பண்ணாத, அதாவது வழி தவறிடாத, அந்த மார்க்கத்துடைய சட்ட திட்டங்களை பேணு. முதல் முக்கியமா அந்த பிரயாணத்துல தடைபடுவது உனது தொழுகை. உனது தொழுகை என்பது மார்க்கத்தின் அங்கீகாரமே அதுதான், தொழுகை தான். அதனால உன்னோட மார்க்கத்துக்காக நான் என்ன செய்யறேன், ஆஹ் இது இது அல்லாஹ்விடத்துல உதவி தேடுது. ரெண்டாவது உனது நம்பகத்தன்மை. ஒரு பிரயாணத்துக்கு நீ போற, உன்னை நம்பி யாராவது பொருள் கொடுத்தாலும் சரி, இல்லை வீட்டிலேயே உனது அமானத்தமான நிறைய பொருட்கள் இருக்காது இருந்தாலும் சரி, உன் மற்றவங்ககிட்ட என்ன செய்யணும், ஒப்படைச்சிட்டு போகணும். அது ஒரு நம்பகத்தன்மை. அதே போல உன்னிடத்துல யாரும் பொருள் ஒப்படைச்சிருந்தாங்க அப்படின்னா அதை என்ன செய்யணும், பொறுப்புதாரியாட்ட அவங்ககிட்ட கொடுத்துட்டு போகணும். அதே இது பிரயாணத்திலும் நம்பகத்தன்மையோடு நடந்துக்கும். உங்களை பார்த்தீங்கன்னா மூன்றாவது அவராக இருப்பாங்க. ஆஹ் அவங்கள பற்றி என்ன செய்யாது நமக்கு தெரியாது. அதனால அவங்கள ஏமாற்றுறதோ அவங்களுடைய பொருளை மோசடி செய்கிறதோ அந்த அவங்களுடைய பொருளை அபகரிக்கிறதோ இல்லாமல் நண்பகத்தன்மையோடு நடந்து கொள். மூணாவது உன்னுடைய செயல்பாடு. இந்த பிரயாணம் என்பது சொல்லுவாங்க இல்லையா, ஆஹ் எந்த அளவுக்குன்னா கடைசி வார்த்தை வரும் இல்லையா, வை இல்லை முன்கலிபூன். இல்லை முன்கலிபூன்னா என்ன அர்த்தம்? முன் பக்கமே நான் மீளக்கூடியவனாக இருக்கிறேன் யா அல்லாஹ். என்னன்னா இதுவும் ஒரு மௌத்துக்கான ஒன் ஒரு இதுவாக தான் இருக்குது. ஆஹ் அதுக்காக அப்படின்றது கிடையாது, ஒரு நிதர்சனத்தை சொல்றாங்க, யதார்த்தத்தை சொல்றாங்க. அந்த நேரத்துல உனது இறுதி செயல் நல்லதா இருக்கட்டும், உன்னுடைய அமல் அமலை நல்லதாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு அல்லாஹ்விடத்துல நான் உதவி தேடுதேன் அப்படின்னு சொல்லி அற்புதமான வழிகாட்டுதலோடு இன்ஷா அல்லாஹ் இந்த துஆவை மற்றவர்களுக்கு ஓதி அனுப்புவது சிறந்தது. சரியா? நம்மளுடைய பிள்ளைகள் காலேஜுக்கு போறாங்க, ஸ்கூலுக்கு போறாங்க, கண்டிப்பா போகலாம், ஓதலாம். அது ஒரு சின்ன பிரயாணம் தானே. ஆஹ் ஸ்கூலுக்கு போறாங்க, விருந்தாளிகள் வர்றாங்க, ஹஜ்ஜுக்கு போறாங்க, இப்படிங்கிற மாதிரியான பிரயாணிகளுக்கு இன்ஷா அல்லாஹ் ஓதுவது சிறந்தது. சரியா? அல்ஹம்துலில்லாஹ். வாசிங்க பார்க்கலாம். ம் உமது சரியா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்விடம் உதவி தேடுகிறேன்.